வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு பதிவு பார்க்க போறோம். அதாவது இந்த ஒரு ஜூலை மாதத்துல மட்டும் நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் சிறப்பு சிறப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்றதை இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை மாத்திரம் பார்த்துட்ருக்குறோம், எதுவும் சப்ஸ்கிரைப்பே பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். ஒவ்வொரு பதிவுகளையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது எந்த மாதிரியான தெய்வத்தை வழிபாடு பண்ணணுன்றதை நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் தெளிவாக சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அடுத்து ஒவ்வொரு சிறப்பு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போதும் ஒரு கிரகங்கள் சிறப்பாக ஏதாவது யோகத்தை தரும் போதும் ஒரு சில மாற்றங்கள் எப்படி வரப்போகுதுன்றத எனக்கு சொல்வதற்கு அந்த ஒரு நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். இன்னைக்கு ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. அதாவது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் தான் மாத கிரகங்கள். அதுல சந்திரன்றது வந்து டெய்லி பிரவேசிக்கின்ற பெயர்ச்சியாகின்ற கிரகங்கள். இந்த நான்கு கிரகங்களும் ஒரே மாதத்துல பெயர்ச்சி ஆகும் போதுங்க. இந்த மாதத்துல சில சில அற்புதங்கள்லாம் நடப்பதற்கு இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிக சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதியும் பெயர்ச்சியாக போறார். உங்களுடைய ராசி அதிபதி இது நாள் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாக போறார். அதாவது அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஜூன் ஜூலை மாதம் ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் ஜூலை பதிமூன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் ஜூலை பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து புதனாகப்பட்டவர் இந்த ஜூலை மாதம் கடைசி அதாவது இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த புதனாகப்பட்டவர் அந்த அதாவது உங்களுடைய ராசிக்கு ரிஷப ராசி அன்பர்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதனாகப்பட்டவர் இந்த மாத இறுதியில உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல போறார், சுகஸ்தானத்திற்கு போறார். இது வரைக்கும் அந்த முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த புதனுடைய ஒரு பயிற்சியே போதும், இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளை எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு உண்டான முதல் ஒரு பாதையாக இருக்க போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு.
உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் முற்பகுதியிலே ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் மூன்றாம் இடத்திற்கு. இதில் உங்களுக்கு தொழில் சம்பந்தமான சில முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு அதாவது வெற்றியை தருவதற்கு உண்டான சில சாத்தியக்கூறுகள் இந்த மாதத்துல உங்களுக்கு அமைய போகுது. எப்படியான ஒரு சாத்தியக்கூறுகள்? இதனால் வரைக்கும் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, அந்த தொழிலில் வர வேண்டிய வருமானம் வரல. வருமானம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் போயிருக்கும், எல்லாமே கிரெடிட் சேல்ஸ்ல கொடுத்துருப்பீங்க, கடன்களுக்காக கொடுத்துருப்பீங்க, அதற்குண்டான ஒரு வருமானம் வந்திருக்காது. இதனால அந்த ஒரு மாதம் ஒரு சேல்ஸ் ஆகக்கூடிய அந்த வருமானம் வரலைன்னா உங்களுக்கு ஐந்து மாதம் அந்த தொழிலாகப்பட்டது பாதிக்கப்படுது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. இந்த மாதிரியா அந்த தொழில் செய்யும் போது எப்படி அடுத்து நான் மூலதனத்தை போட்டு பொருட்களை வாங்கி அடுத்து விற்பனையை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதற்காக நீங்க எடுத்த அந்த முயற்சிகள் எல்லாமே அது ஒரு சாதகமான ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது. அந்த சூரியனும் பதினேழாம் தேதிக்கு மேல முயற்சி ஸ்தானத்துல உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு வரவேண்டிய அந்த வருமானத்தை எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அப்பப்பவும் சில அவமானங்கள் அவப்பெயர்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த கடந்த நான்கு மாதத்துல ஐந்து மாதத்திற்கு மேலாக ஏன் இந்த மாதிரியான அவமானங்கள் அவப்பெயர்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசியில அந்த குரு பகவான் இருக்கிறாரு. அந்த குரு பகவான் நன்மைகளை செய்யும் போது சில ஒரு தேவையில்லாத அதாவது அவமானப்படக்கூடிய, ஏன்னா உங்களுடைய கர்மா அப்படி இருக்குங்க, நீங்க வாங்கிட்டு வந்த வரம் அப்படி இருக்கு. ரிஷபராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில எதுவுமே நிம்மதியாக நீங்க அனுபவிக்க முடியாது. ஒரு சந்தோஷமா இருக்கிறீங்க, ஒரு தொழில ஒரு வருமானம் வந்துருச்சு, எத்தனையோ நாள் ஒரு வருடத்திற்கு மேலாக வரவேண்டிய வருமானம் இந்த மாதத்துல உங்களுக்கு வரப்போகுது. பின்னாடியே பாத்தீங்கன்னா சின்ன சிறிய அளவுல உங்களுக்கு மனம் நோகும்படியான சில பிரச்சனைகளை உங்களை உறுத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த ரிஷபராசி என்பர்கள் கடந்த ஒரு மூன்று வருடமாக தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்கிறீங்க. எவ்வளவோ ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நேரம் வந்தாலும் கூட அந்த சந்தோஷத்தை நிம்மதியாக அனுபவிக்க முடியாத ஒரு நபர்களாக தான் இந்த மே ரிஷபராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரப்போகுது. இது நாள் வரைக்கும் வருமானம் எல்லாமே கடன்கள்ல போயிட்டு இருக்குது. கடந்த ஒரு மூன்று மாத காலமாக பார்த்தீங்கன்னா வருமானம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. எங்கேயோ இருந்து எங்கேயோ இருந்து வர வேண்டிய வருமானமும் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த இதை நம்ம ஒரு நல்ல வழியில செலவு பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அதற்கு அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மாதம் அமைய போகுது. ஒரு உங்களுக்காக ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு, ஒரு வாகனம் வாங்குவதற்கு சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்க தாங்க நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அலுவலகத்துல, ஆனா அந்த வேலைக்கு தகுந்த ஒரு வருமானம் வந்திருக்காது. கடந்த ஒரு மூன்று மாதமாக ஒரு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு, அதுக்கு ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க. அந்த பைக்கை கூட ஒரு இருசக்கர வாகனம் கூட வாங்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு தொந்தரவுகள், தொல்லைகள் அதிகமா இருக்கு. எங்க அதே மாதிரி உங்களுடைய மன பாங்கும் பார்த்தீங்கன்னா எங்க நம்ம வாங்கிட்டா அது தேவையில்லாம மற்றவர்களோட ஒரு இதுல பாதிக்கப்படுமோ, இன்னைக்குதான் வேலைக்கு சேர்ந்தான் அதுக்குள்ள பைக்கெல்லாம் வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய அளவிற்கு அந்த திருஷ்டி தோஷங்கள்லாம் வந்துருமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் மன உளைச்சல்ல இருக்கிறீங்க. எப்படி நம்ம சொத்துக்கள் வாங்குறதா வேண்டாமா, வாகனம் வாங்குறதா வேண்டாமா அப்படின்ற ஒரு இரண்டு மன குழப்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இது எல்லாமே தீரக்கூடிய நேரம். தைரியமா வாங்க போறீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம வாங்க வேண்டிய இதை நம்ம வாங்கியே தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி அன்பர்கள் ஒரு வீடு வாங்க, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கு, உங்களுக்காக ஒரு சொத்துக்களை வாங்குவதற்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு சின்ன மாற்றம் என்னன்னா, உங்களுடைய ராசி அதிபதியும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது வேலையில ஒரு மாற்றம் நடக்க போகுது உங்களுக்கு இந்த மாதத்துல. ஏதோ ஒரு நல்ல மாற்றம் தான். அதற்காக நீங்க ரொம்ப ஒரு விபரீதமாகலாம் நினைச்சுக்க வேண்டாம். இந்த ஒரு சின்ன மாற்றம் இல்லாட்டி வேலையில ஒரு இடமாற்றம் இல்லையா, ஏதோ ஒரு அலைச்சலான ஒரு ஒரு உண இது வரப்போகுது. வேலையில கொஞ்சம் அலைச்சலான ஒரு வேலைகள் வருவதற்கு, வேலை பளு உருவாகுவதற்கும் உங்களுக்கு ஒரு சாதக கூறுகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த காலகட்டத்துல அந்த ஒரு ஒரு மாதம் தாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல வேலையில பிரச்சனைகள் இருக்காது. கடன்கள் பார்த்தீங்கன்னா மிக பெரிய அளவுல அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இந்த முப்பது நாள்ல, ஜூலை இந்த முப்பது நாள் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்களும் அடுத்தடுத்து பெயர்ச்சி ஆகிறதுனால அரசாங்கம் மூலமாக வர வேண்டிய சில பேருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பழைய அதாவது நான்கு மாதத்திற்கு மேலாக சில ஒரு வழக்குகள்லாம் இருக்கும், வம்பு வழக்குகள்லாம் இருக்கும், தேவையில்லாத கோர்ட் ஆர்டர் இருந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல விவாகரத்து ஆகக்கூடிய அந்த நிலைமையெல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதிரியாக அரசாங்கம் மூலமாக வர வேண்டிய அந்த தீர்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக சில தேவையில்லாத மோசமான மறைவு ஸ்தானத்துல நடக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதற்குண்டான அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் ஒரு சாதாரணமா நடக்காதுங்க. ரொம்ப பிரயத்தனம் எடுத்தாதான் அதற்குண்டான சாதகமான தீர்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த மாதிரி சொத்து சம்பந்தமான பூர்வீகம் சம்பந்தமான வழக்குகள்லாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குன்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக வர வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு அரசாங்கத்துல வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி உங்களுக்கு ஏதாவது ஒரு பென்ஷன் அமௌண்ட் வர வேண்டியது இருக்கு, அரியர் அமௌண்ட் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அது இந்த மாதத்துல வருவதற்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா அது எப்போ வரும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்கள், குடும்ப பெண்கள், அடுத்து வேலை செய்கின்ற பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மிக அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை பெறுவதற்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும். உங்களுக்கு மேற்படிப்பு படிச்சு நீங்க வேலைக்கு போகக்கூடிய காலகட்டம் வரப்போகுது. அடுத்து வேலை செய்கின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. சில பேர் நீங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கிறீங்க, கேட்டிருக்கீங்கன்னா அதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு இடமாற்றமும் உங்களுக்கு அமைய போகுது இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய பெண்களுக்கு. குடும்பம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவர் மூலமாக இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. கணவர் மூலமா பார்த்தீங்கன்னா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாருன்னா உங்க பேர்ல எல்லாமே லோன் போட்டிருப்பாரு. இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. என்னடா இது, நம்ம யாருக்கு துரோகம் பண்ணணும், இப்படி நம்ம பேர்ல இப்படி ஒரு கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நீங்க சொந்தக்காரங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துருப்பீங்க. இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த இந்த மாதத்துல நான்கு கிரகங்களின் பெயர்ச்சிகள். இந்த மாதத்துல நான்கு கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஆகும்போது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு பெரிய அளவுல லாபமும் இருக்காது, பெரிய அளவுல நஷ்டமும் இருக்காது. ஒரு இடமாற்றம், ஒரு சின்ன இடமாற்றம் இருந்தா போதும். இல்லை நீங்க செய்கின்ற வேலையிலிருந்து ஒரு தொலை தூரம் சென்று அதற்குண்டான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டீங்கன்னா மிக பெரிய அளவுல அது உங்களுடைய வேலையோ சரி தொழிலையோ சரி பாதிக்காதவாறு இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸான ஒரு வியக்கும் அளவிற்கு ஒரு சில அதிர்ஷ்டங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா உங்களுடைய எட்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த அஷ்டமாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. இப்படி நிறைய கிரகங்களின் பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்துல திடீர் அதிர்ஷ்டங்களை வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லாட்ரி அடிக்குமா அந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு.
அது இந்த மாதத்துல ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல கோச்சார நிலவரப்படி ரிஷபராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா நீங்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க, டெய்லி பண்ணுங்க. இந்த ஒரு முப்பது நாளும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி காத்துட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நம்ம கோச்சார நிலவரப்படி ரிஷபராசி என்பர்களுக்கு பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல அந்த பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அது தவிர நாங்கள் ஜோதிட ரீதியாக கவுன்சிலிங் மாதிரி கலந்தாய்வு மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு குடும்பத்தில் எங்களுக்கு வழிகாட்டுதலே இல்லை, எங்களுக்கு அம்மா அப்பாவை பிரிஞ்சு நாங்கள் ரொம்ப வருஷமாக வெளிநாட்டில் இருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக, கல்வி சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக, கடன் பிரச்சனைகள் சம்பந்தமாக இந்த மாதிரியான சில கலந்தாய்வு ஜோதிட ரீதியாக சொல்லும்போது அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒரு முழுமையான ஒரு பலனை கொடுக்கும். அது அந்த மாதிரியான ஒரு கலந்தாய்வுலாம் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, நாங்கள் பிறந்ததுலேருந்தே எங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் எழுதலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக பிடிஎஃப்ல உங்களுக்கு ஜாதகமும் கொடுக்குறோம். அதை கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.